காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி தலைமையில் இந்தியா கூட்டணி எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் இருந்து தலைமை தேர்தல் ஆணையம் நோக்கி பேரணியாக புறப்பட்ட நிலையில் அவர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டனர். மகாராஷ்டிரம், கர்நாடகம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலும் வாக்காளர் பட்டியலில் நடைபெற்ற மோசடிகள் குறித்து கடந்த வாரம் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உரிய ஆதாரங்களுடன் வெளியிட்டிருந்தார். பாஜக அரசுடன் சேர்ந்து கொண்டு தேர்தல் ஆணையம் வாக்கு திருட்டில் ஈடுபடுவதாகவும் கடும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. ராகுல் பகிரங்கமாக குற்றச்சாட்டுகளை ஆதாரங்களோடு முன்வைத்திருந்த நிலையில் அதனை தங்களிடம் உரிய முறையில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று மகாராஷ்டிரா மாநில தேர்தல் அலுவலர் மற்றும் தேர்தல் ஆணையம் வலியுறுத்தியிருந்தது. இன்று காலை வழக்கம் போல் நாடாளுமன்றம் கூடிய நிலையில் நாடாளுமன்றத்தில் இருந்து ராகுல் காந்தி தலைமையில் எதிர்க்கட்சி எம்பிக்களின் தேர்தல் ஆணையம் நோக்கி பேரணியாக புறப்பட்டனர். சுமார் 25 கட்சிகளை சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் பேரணியாக புறப்பட்ட நிலையில் அவர்களை காவல்துறையினர் தடுப்புகளை அமைத்து தடுத்து நிறுத்தினர். இதில் காங்கிரஸ், சமாஜ்வாதி, திரிணாமுல் காங்கிரஸ், திமுக, ஆம் ஆத்மி, இடதுசாரிகள், ராஷ்டிரிய ஜனதா தளம், தேசியவாத காங்கிரஸ், சிவசேனா மற்றும் தேசிய மாநாட்டு கட்சி உள்ளிட்ட கட்சிகளின் எம்பிக்கள் கலந்து கொண்டனர். திமுக சார்பில் Kanimozhi MP, Tiruchi Siva, TR Baalu, Durai Vaiko உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் தேர்தல் ஆணைய அலுவலகத்தை நோக்கி பேரணி சென்ற மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தடுப்பு காவலில் கைது செய்யப்பட்டுள்ளார். அவருடன் சென்ற பிரியங்கா காந்தி, KC Venugopal, Akhilesh Yadav, Jothimani MP, Thamizhachi Thangapandian, Tiruchi Siva உள்ளிட்ட எம்பிக்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட அனைவரும் போலீஸ் பேருந்தில் ஏற்றப்பட்டு அருகில் உள்ள மண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ளனர்.